அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலனியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் உடனடியாக போரை நிறுத்துவதற்கும் அங்கு ஏற்கனவே கடுமையாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் விதிக்கப்படுவதற்கு ஏற்படுத்தப்பட்ட இஸ்ரேலின் தடையை நீக்குவதற்கும் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் கொண்டு வரப்பட்ட தீர்மானம் தோல்வியடைந்திருக்கின்றது. இதற்கான முக்கியமான காரணம் என்ன என்ற செய்தி. அடுத்து ஹவுதி படை நேரடியாக ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். ஈரான் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு இஸ்ரேலுக்கு மீண்டும் சிக்கலை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் கொண்டு வரப்பட்ட காசாவில் போரை நிறுத்துவதற்கும் மனிதாபிமான பேரழிவை தடுப்பதற்கும் கொண்டு வரப்பட்ட தீர்மானம் அத்தனை ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு கவுன்சிலின் உடைய உறுப்புரிமை நாடுகளும் அதற்கு ஆதரவாக வாக்களித்த பொழுதும் அமெரிக்கா அதை எதிர்த்து தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தின் மூலம் தோற்கடித்திருக்கின்றார்கள். அவர்கள் தோற்கடித்திருப்பது காசாவில் போரை நிறுத்துவதற்கான ஐநாவின் தீர்மானத்தை அல்ல, ஒட்டுமொத்த உலகின் மனசாட்சியையும் மனிதநேயத்தையும் தோற்கடித்து அமெரிக்கா தன்னுடைய கைகளில் இருக்கக்கூடிய இரத்தக்கரையை மீண்டும் உலகுக்கு காட்டியிருக்கின்றார்கள். எனவே இந்த இஸ்ரேலின் இனப்படுகொலை அமெரிக்கா நிறுத்தப் போகின்றார்கள், அமெரிக்கா போரை முடிவுக்கு கொண்டு வரப் போகின்றார்கள், டொனால்ட் ட்ரம்ப் அப்படி பேசிவிட்டார் இப்படி பேசிவிட்டார் என்று சொல்லக்கூடிய ஊடகங்கள், ஒருவன் எவ்வளவுதான் வேடம் தரித்தாலும் அவனுடைய உண்மை முகம் சில சந்தர்ப்பங்களில் வெளிப்பட்டே தீரும் என்பதைப் போல அமெரிக்கா இந்த இனப்படுகொலைக்கான தன்னுடைய ஆதரவை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அமெரிக்க பெண்மணி ஐநாவில் அனைவரும் இந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொண்ட போது அதை எதிர்த்து இந்த போர் நிறுத்த தீர்மானம் வேண்டாம், அங்கிருக்கக்கூடும் குழந்தைகள் பட்டினியோடு சாகட்டும் என்பதைப் போல தாங்கள் வீட்டோடாக தோற்கடிப்பதாக தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவின் இந்த ஒரு செயல்பாடானது உலகம் முழுவதும் பெரும் வெறுப்பையும் அமெரிக்கா மீதான ஒரு பார்வையையும் மாற்றியிருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனெனில் இவ்வளவு ஒரு கொடூரமான போரை நிறுத்துவதற்கு உலகின் அத்தனை மக்களும் அத்தனை நாடுகளும் அத்தனை அமைப்புகளும் குரல் கொடுத்து வரும் சூழ்நிலையில் இந்த இனப்படுகொலையில் நாங்களும் பங்காளிகள், இனப்படுகொலையை நிறுத்த மாட்டோம் என்பதைப் போல இஸ்ரேலின் போரை நிறுத்தாமல் இருப்பதற்கான தீர்மானத்தை அமெரிக்கா வீட்டோ மூலம் நிறைவேற்றியிருக்கின்றார்கள். இனியாவது அமெரிக்காவுக்கு சப்பை கட்டு கட்டும் ஊடகங்களும் சமூக வலைத்தளங்களும் ஆதரவாளர்களும் அமெரிக்கா இத்தகைய ஜனநாயகமிக்க நாடு, அமெரிக்கா இந்த மனிதநேயம் எவ்வளவு மிக்க நாடு என்பவை குறித்து நீங்கள் சிந்திக்க முடியும். மிகவும் எதிர்பார்ப்போடு இந்த ஐநாவினுடைய தீர்மானத்தினூடாக ஏதாவது மாற்றங்கள் வரலாம் என்று எதிர்பார்த்தாலும் கூட அமெரிக்காவினுடைய இந்த வீட்டோ தீர்மானம் அந்த தீர்மானத்தை செயலிழக்க வைத்திருக்கின்றது. இஸ்ரேலின் இனப்படுகொலையிலிருந்து இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக ஐந்து தடவைகள் தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை அமெரிக்கா பயன்படுத்தி ஒரு அசிங்கமான செயற்பாட்டை ஐநாவில் பதிவு செய்திருக்கின்றார்கள். இந்த தங்களுடைய கோர முகத்தை மீண்டும் உலகத்துக்கு நிரூபித்து காட்டியிருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்து இது தொடர்பான விரிவான வீடியோ பதிவை நாங்கள் அகிலம் மீடியா எங்களுடைய அடுத்த சேனலில் பதிவு செய்திருக்கின்றோம். அதை நீங்கள் பார்வையிடலாம். காசா மருத்துவமனை மீது இஸ்ரேல் நேற்று ஒரு கொடூரமான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். ஏற்கனவே காசாவில் இருக்கும் பல மருத்துவமனைகள் இஸ்ரேலால் தரைமட்டமாக்கப்பட்டுவிட்டன. இந்த சூழ்நிலையில் காசா நகரில் இருக்கக்கூடிய அல் அஹாலி மருத்துவமனை மீது இஸ்ரேல் நேற்றைய தினம் நடத்திய நேரடி விமான தாக்குதலில் மூன்று பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இரண்டு பத்திரிகையாளர்கள் படுகாயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். ஐந்து நோயாளிகள் ஏற்கனவே காயமடைந்தவர்கள் அங்கு சிகிச்சை பெற்று வந்திருக்கக்கூடிய ஐந்து பேர் மிக மோசமாக காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். காசாவில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக மிக குறுகிய வளங்களுடன் செயற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில மருத்துவமனைகளையும் செயற்பட வைத்துவிடக்கூடாது என்பதில் இஸ்ரேல் உறுதியாக இருப்பதை இந்த தாக்குதல்கள் காட்டுகின்றன. அதிலும் இஸ்ரேலின் இனப்படுகொலையை உலகுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், புகைப்பட பிடிப்பாளர், வீடியோ பதிவாளர்களை தேடி தேடி கொலை செய்து தன்னுடைய இனப்படுகொலை தொடர்பான செய்திகள் வெளியே உலக மக்களுக்கு செல்வதை தடுப்பதிலும் இஸ்ரேல் மிக கவனமாக செயற்படுகின்றார்கள். நேற்றைய தாக்குதலிலும் காசாவில் நடைபெறக்கூடிய கொடூரங்களை உலகுக்கு தெரிவித்து வந்த மூன்று மிக முக்கியமான பத்திரிகையாளர்கள், பாலஸ்தீன பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு தீரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஃப்ரீடம் புளோட்டிலா கப்பல் ஏற்கனவே நாங்கள் தெரிவித்திருந்தோம். குறிப்பாக தன்னார்வலர்கள் தாங்களாக இணைந்து கொண்டு மிகப்பெரிய அளவில் காசாவில் இருக்கக்கூடிய கடல் முற்றுகையை உடைப்பதற்கு அல்லது இஸ்ரேலின் உடைய இனப்படுகொலை காரணமாக இங்கு எவ்வளவு சிக்கல்கள் அங்கு இருக்கின்றன என்பதை காட்டுவதற்காக பதினான்கு தன்னார்வலர்கள் அங்கே கிரேட்டா துன்பர்க் உட்பட பதினான்கு தன்னார்வலர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய தாக்குதல் அச்சங்களையும் மீறி காசா மக்களுக்காக பாலஸ்தீனத்தை நோக்கி அந்த கப்பல் சென்று கொண்டிருக்கின்றது. இதில் ஒரு மிக முக்கியமான ஒரு சிக்கலை ஏற்படுத்தும் விதமாக அந்த கப்பல் செல்லக்கூடிய பகுதியில் கப்பலுக்கு மேலாக நேற்று ட்ரோன் ஒன்றை பறக்க விட்டிருக்கின்றார்கள் இஸ்ரேலியர்கள். இரண்டு ட்ரோன்கள் கப்பலின் மீது வட்டமிட்டதாக அந்த குழு தெரிவித்திருப்பதாகவும், இது இஸ்ரேல் இந்த பயணத்தை காசா மக்களுக்காக கடல் முற்றுகை உடைப்பதற்காக செல்லக்கூடிய தங்கள் குழுவை அச்சுறுத்துவதற்காக இந்த ட்ரோன்களை அனுப்பியிருக்கின்றார்கள். இந்த நடவடிக்கைகள் கிரேக்கம் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் இஸ்ரேலின் சார்பாக கண்காணிப்பை மேற்கொள்வதா என்பது குறித்த கடுமையான கவலைகளை எழுப்புகின்றது என அவர்கள் தெரிவித்திருப்பதுடன், இந்த அழுத்தங்களுக்கு நாங்கள் அஞ்சவில்லை, எந்த ஆபத்து எங்களுக்கு நேர்ந்தாலும் இந்த கப்பல் காசாவில் சென்று சேர வேண்டும், காசாவில் இருக்கக்கூடிய மக்களினுடைய பிரச்சனைகளை உலகரங்கில் எழுப்ப வேண்டும் என்பது எமது நோக்கம் என்று சொல்கின்றார்கள். நிச்சயமாக அவர்களை நினைக்கின்ற பொழுது பக்கத்தில் இருக்கக்கூடிய அரபிக்கள் எல்லாம் இந்த இனப்படுகொலைக்கு ஆதரவளிக்கக்கூடிய, ஆயுதங்கள் வழங்கக்கூடிய, தற்போது கூட இந்த இனப்படுகொலையை நிறுத்தக்கூடாது என்று ஐநாவில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கக்கூடிய அமெரிக்காவில் ட்ரில்லியன் கணக்கான டாலர்களை முதலீடு செய்து விழுந்திருக்கக்கூடிய அமெரிக்க பொருளாதாரத்தை தாங்கி பிடித்திருக்கின்ற பொழுது எங்கோ இருக்கின்ற ஸ்வீடனில் இருக்கக்கூடியவர்கள், பிரான்சில் இருக்கக்கூடியவர்கள், வேறு ஐரோப்பிய தேசங்களில் இருக்கக்கூடிய இளம் சமூக செயற்பாட்டாளர்கள், இரண்டு நடிகர்கள், இவர்களெல்லாம் காசா மக்களுக்காக தங்கள் உயிரை துச்சம் என மதித்து கப்பலில் சென்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சலூட். இந்த பாலஸ்தீனர்களுடைய துயரை பார்த்து இந்த உலகம் இன்னமும் அமைதியாக இருக்கக்கூடாது என்பதற்காக நாங்கள் எங்கள் உயிரை துச்சமாக மதித்து இந்த பயணத்தை மேற்கொள்கின்றோம் என இந்த கிரேட்டா துன்பர்க் அவர்கள் குறிப்பிட்ட அந்த செய்திதான் தொடர்ச்சியாக எங்களுக்கு இந்த கப்பல் மீது இஸ்ரேலிய ட்ரோன்கள் பறந்தன என்ற செய்தி வந்தபோது கவலை ஏற்படுத்தியது. ஏனெனில் இஸ்ரேல் என்பது ஒரு கண்மூடித்தனமான காட்டு மிராண்டித்தனமான ஒரு நாடு. அவர்கள் சமூக செயற்பாட்டாளர்களும் ஒன்றுதான், அவர்களுக்கு பத்திரிகையாளர்களும் ஒன்றுதான், குழந்தைகளும் ஒன்றுதான். யாரை வேண்டுமானாலும் கொலை செய்வதில் அந்த கொலைக்கரங்களில் ரத்தம் படிந்த ஒரு தேசமாக அது காணப்படுகின்றது. எனவே இந்த சமூக ஆர்வலர்களும் இந்த இஸ்ரேலினுடைய கொடூரமான தாக்குதலுக்கு இலக்காகிவிடக்கூடாது, அவர்களுக்கு இந்த ஆபத்தும் ஏற்பட்டுவிடக்கூடாது, காசா மக்களுக்காக செல்லக்கூடியவர்களின் நல்ல நோக்கம் சிதைந்து விடக்கூடாது என்பதுதான் எங்களுடைய பிரார்த்தனையாக இருக்கின்றது. இருந்த போதிலும் இஸ்ரேலினுடைய ட்ரோன்கள் நேற்று அந்த பகுதிக்கு சென்றமை அவர்களுடைய பாதுகாப்பு குறித்து மிகப்பெரிய அச்சத்தை பலருக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து ஹவுதி படை இன்று ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய பெங்குரியன் விமான நிலையத்தின் மீது நாங்கள் இரண்டு பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலையும் சம நேரத்தில் சக்தி வாய்ந்த ஆளில்லா ட்ரோன் தாக்குதலையும் மேற்கொண்டிருக்கின்றோம். இதில் இரண்டு ஏவுகணைகள் ஒரு ட்ரோனை இஸ்ரேல் இடைமறித்திருந்தாலும் கூட ஒரு ட்ரோன் நேரடியாக பெங்குரியன் விமான நிலையத்தை தாக்கி இருக்கின்றது. இதை நாங்கள் உறுதிப்படுத்துகின்றோம் என்று ஜாக்கி அஷாரி கவுதிகளினுடைய செய்தி தொடர்பாளர் செய்தியை வெளியிடுகின்றார். அவர் வெளியிடக்கூடிய சம நேரத்தில் இஸ்ரேலிய பத்திரிகைகள் வெளியிடுகின்றார்கள். வழக்கத்துக்கு மாறாக பெங்குரியன் விமான நிலையம் சில மணி நேரங்கள் விமான சேவைகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக. பொதுவாக ஒரு அசம்பாவிதம் ஏவுகணைகள் ட்ரோன்கள் ஏவப்பட்டால் சைரன்கள் ஒலிக்கவிடப்படும். ஐடிஎஃப் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்திய பின்னர் இருபது முதல் முப்பது நிமிடங்களுக்குள் விமான சேவைகள் இயல்பு நிலைக்கு வந்துவிடும். ஆனால் தற்பொழுது மணித்தியாலம் இரண்டு மூன்று மணித்தியாலங்களுக்கு விமான சேவைகள் நிறுத்தப்பட்டிருப்பதால் கவுதிப்படைகள் கூறுவதைப் போல அந்த ட்ரோன்கள் இஸ்ரேலுக்குள் சென்று நேரடியாக தாக்கி இருக்கலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. இருந்தபோதிலும் இஸ்ரேலில் நிகழக்கூடிய மிக கடுமையான செய்தி தணிக்கை. அவர்களுக்கு ஒரு இழப்பு ஏற்பட்டாலோ அல்லது அவர்களுக்கு ஒரு சிக்கலான நிலை ஏற்பட்டாலோ அவர்கள் உடனடியாக அங்கு ஊடகங்கள் செல்வதை தடை செய்து விடுவார்கள். பத்திரிகையாளர்களுக்கான அணுகலை தடை செய்து விடுவார்கள். அந்த இடத்தை சீல் செய்து இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விடுவார்கள். ஏனெனில் இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட இழப்பு வெளியில் தெரிந்தால் இஸ்ரேலியர்கள் மேலும் அங்கு அவர்கள் கொந்தளிப்பார்கள் என்பதால் தொடர்ச்சியாக தங்களுடைய இழப்பை மறைத்து வரக்கூடிய இஸ்ரேல் இந்த பெங்குரியன் விமான நிலையம் மீதான ஹவுதி தாக்குதலிலும் தாம் இடைமறித்து விட்டோம் என கூறுகின்றார்கள். ஆனால் கவுதிகளினுடைய ட்ரோன் ஆளில்லா விமானம் நேரடியாக தாக்கியிருப்பதாக கவுதிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். சுயாதீன ஊடகங்கள் இந்த செய்தி கவுதிகளின் உடைய தாக்குதல் தாக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேலுக்கான ஆயுத ஏற்றுமதியை உடனடியாக நிறுத்தக் கோரி நூற்றுக்கணக்கான பாலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டக்காரர்கள் பிரிட்டனினுடைய நாடாளுமன்றத்தை சுற்றி ஒரு மனித சங்கிலியை அமைத்து மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். காசாவில் நடக்கும் இரத்த களரியை குறிக்கும் வகையில் சிவப்பு நிற உடை அணிந்து பிரதமர் கீர் ஸ்டார்மர் தார்மீக சிவப்பு கோட்டை தாண்டியதாக குற்றம் சுமத்தியிருக்கின்றார்கள். பாலஸ்தீன ஒற்றுமை பிரச்சாரத்தின் தலைமையில் நடந்த இந்த போராட்டம் இஸ்ரேலுடனான இங்கிலாந்தின் இராணுவ ஈடுபாடு குறித்து நாடாளுமன்ற விவாதம் நடைபெற்று கொண்டிருக்கின்ற பொழுது இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. ஜெர்மி கோர்பின் மற்றும் ஜான் மெக்னோல் உள்ளிட்ட முக்கிய சட்டமன்ற உறுப்பினர்களும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் எவ்வளவு பெரிய எண்ணிக்கையில் படுகொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். பட்டினி போட்டு மக்களை படுகொலை செய்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு நாட்டுடன் ஒரு ஆயுத பரிமாற்றம், ஆயுத ஏற்றுமதி இறக்குமதி, இராணுவ தொடர்பாடல் தேவையா என்று அங்கிருக்கும் மக்கள் மிகப்பெரிய கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். காசாவில் நடைபெறும் யுத்தம் காரணமாக நாங்கள் இஸ்ரேலுடனான வர்த்தக உறவுகளை துண்டிக்கின்றோம் என பிரிட்டன் கூறினாலும் கூட அதை நூறு சதவீதம் நடைமுறைப்படுத்தினார்களா என்பது ஒரு கேள்வி. ஏனெனில் இன்று அங்கிருக்கும் மக்களை போராடுகின்றார்கள், ஆயுதம் கொடுப்பதை நிறுத்து என்று. எனவே பிரிட்டனும் இதில் இரட்டை வேடம் போடுகின்றார்களா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. ஒருபுறம் இஸ்ரேலுக்கு கண்டனம், மறுபுறம் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்குவதென பாசாங்கு செய்யக்கூடிய இஸ்ரேல் உடனான அவர்களின் உறவை கண்டித்து அங்கிருக்கும் மக்களை அங்கு போராட்டத்தை நடத்தி இருக்கின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே பிரிட்டன் அடுத்து வரும் நாட்களில் மக்களுடைய குரல்களுக்கு மதிப்பு கொடுத்து எப்படியான முடிவுகளை இஸ்ரேலுக்கு எதிராக நகர்த்தப் போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து காசாவில் போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களுக்காக கனேடிய குடியுரிமை பெற்ற இஸ்ரேலிய இராணுவத்தினர் மீது குற்றவியல் விசாரணை தொடர்ந்து இருப்பதாக கனடா நீதிமன்றம் தெரிவித்திருக்கின்றது.
அதாவது இவர்கள் இஸ்ரேல் கனடா இரட்டை குடியுரிமையுடையவர்கள். இஸ்ரேலிய இராணுவத்தில் இருந்தபோது காசாவில் மிகப்பெரிய போர்க்குற்றங்களில் மிகப்பெரிய மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டார்கள் என அவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் அது தொடர்பான விசாரணை இஸ்ரேலிய இராணுவத்தினர் மீது நாம் ஆரம்பித்திருக்கின்றோம். காவல்துறை குற்றவியல் விசாரணை தொடங்கி இருக்கின்றது. கடந்த வருடத்திலும் இதே போன்ற விசாரணைகளை நாங்கள் செய்திருந்தோம் என கனடா குறிப்பிட்டிருப்பது, இஸ்ரேல் இராணுவத்தினர் இனப்படுகொலை செய்திருப்பதை கனடாவும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஈரான் அமெரிக்கா இடையிலான அணுசக்தி ஒப்பந்தம் முறிவடையும் நிலையை எட்டியிருக்கின்றது. ஏறக்குறைய முறிவடைந்து விட்டது. அயதுல்லா அல் ஹமேனி நேற்று வெளிப்படையாக கூறிவிட்டார், நீ யார் எங்களுக்கு யுரேனியம் செறிவூட்டலை இவ்வளவு அளவில் செய் என்று சொல்வதற்கு? அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்பா அமெரிக்காவை நீங்கள் யார்? எங்களுக்கு கட்டளையிடும் அதிகாரம் டொனால்ட் ட்ரம்புக்கும் கிடையாது, அமெரிக்காவுக்கும் கிடையாது என அவர் நேருக்கு நேர் கூறிவிட்டார். அமெரிக்காவின் காலை சுற்றி வந்து அமெரிக்காவின் ஆயுதங்களை நம்பி அமெரிக்காவில் ட்ரில்லியன் கணக்கான முதலீடுகளை செய்யும் அரபிக்கல் மத்தியில், அரபுலக நாடுகள் மத்தியிலே ஈரான் சற்று வித்தியாசமானவர்கள். ஈரான் மீது மிகப்பெரிய பொருளாதார தடைகள், அழுத்தங்கள், அச்சுறுத்தல்கள், இராணுவ ரீதியில் தாக்குதல்களை நடத்துவோம் என்று சொன்ன போதும் கூட அமெரிக்கா எங்களுக்கு கட்டளையிட முடியாது என்று அமெரிக்காவின் முகத்துக்கு நேருக்கு நேராக ஈரான் கூறியிருக்கின்றார்கள். நிச்சயமாக அதற்கு ஒரு மிகப்பெரிய தைரியம் வேண்டும். இந்த அரபுலக நாடுகளுக்குள் ஈரான் மட்டுமே அமெரிக்காவுக்கு தற்போது இருக்கும் ஒரு மிகப்பெரிய நெருக்கடியாக மாறியிருக்கின்றார்கள் என்பதை தற்போது தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் ஏனைய அனைத்து நாடுகளுமே நீ இனப்படுகொலை செய்தாலும் இனப்படுகொலைக்கு ஆயுதங்களை கொடுத்தாலும் உன் காலடியில் கிடக்கின்றோம் என அமெரிக்காவை சுற்றி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் ஈரான் அமெரிக்காவுக்கு நேற்றைய தினம் கமேனியின் எச்சரிக்கை அடுத்து இன்று இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். அமெரிக்கா ஈரான் பேச்சுவார்த்தைகள் முறிவடையும் நிலையில் இருப்பதால் எந்த நேரத்திலும் இஸ்ரேல் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது, அணு ஆராய்ச்சி மையங்கள் மீது தாக்குதலை நடத்தலாம் என அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்த சூழ்நிலையில் இது தொடர்பில் ஐநா மன்னிக்க வேண்டும் ஈரான் புரட்சிகர காவலர் படையினுடைய தலைமை தளபதி ஹொசைன் சலாமி அவர்கள் ஈரானுக்கு எதிரான எந்த ஒரு தாக்குதலும் நினைத்து பார்க்க முடியாத பதிலடியை ஏற்படுத்தும், இந்த தாக்குதலை செய்தவர்கள் மிகப்பெரிய அளவில் வருத்தப்படுவார்கள் என்று ஒரு நேரடி எச்சரிக்கை இஸ்ரேலுக்கு விடுத்திருக்கின்றார்கள். ஒருவேளை இஸ்ரேல் எங்கள் அணுவாயுத நிலையங்களை தாக்கிவிட்டால், அணுசக்தி நிலையங்களை தாக்கிவிட்டால் அதன் பின்னர் இஸ்ரேலுக்கு நாங்கள் கொடுக்கும் பதிலடி இந்த பிராந்தியம், இந்த உலகம் முழுவதும் ஒரு பாடமாக இருக்கும் என்று நேரடியாக ஒரு போர் அறைகூவலை ஈரான் இஸ்ரேலை நோக்கி விடுத்திருக்கின்றார்கள். இது எனவே அமெரிக்காவுக்கும் தெளிவாக சொல்லிவிட்டார்கள், நீ சொன்னபடி யுரேனியம் செறிவூட்டல் இங்கே கிடையாது, நாங்கள் நினைத்தபடிதான் யுரேனியம் செறிவூட்டலை செய்வோம் கூறிவிட்டார்கள். இன்று இஸ்ரேலுக்கு கூறிவிட்டார்கள், ஒருவேளை நீ அணுவாயுத ஆராய்ச்சி மையங்களை தாக்கினால் உனக்கு நாங்கள் நேரடியாக பதிலடி கொடுப்போம் என ஒரு தெளிவான செய்தியை ஈரான் குறிப்பிட்டிருக்கின்றது.
ஐநா அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பான ஐஏஇஏ டெஹ்ரான் கிட்டத்தட்ட ஆயுத அளவில் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை குவித்திருப்பதாகவும் இது பத்து முதல் பதினைந்து தந்திரோபாய அணுவாயுதங்களை உருவாக்கும் நிலையை அவர்கள் எட்டிவிட்டதாக தெரிவித்த ஒரு சில நாட்களின் பின்னர் இந்த விடயங்கள் எல்லாம் அங்கு வருகின்றன என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த நிலையில் ஈரான் விடுத்திருக்கக்கூடிய இந்த அறிவிப்பு ஈரான் அமெரிக்கா ஈரான் இஸ்ரேல் இடையே மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஒருவேளை இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்து ஈரான் மீதான தாக்குதலை நடத்த முற்பட்டால் அல்லது நடத்தினால் நிச்சயமாக விளைவுகள் ஈரானை கடந்து மத்திய கிழக்கு கடந்து உலகளவில் மிக பெரும் பூகம்பமாக மாறும் என்பதுதான் தற்போதுள்ள நிலை. இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.